நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரின சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த தேனி மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களுக்கு சென்று நான் பார்வையிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அங்கே சென்ற எல்லா கிராமங்கள்லையுமே மிக சிறப்பான வரவேற்பை வந்து அளிச்சிருக்காங்க. இன்னொன்று சொல்ல போனால் என் மேலே மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்காங்கிறது அது தெரியுது. மேடையில் ஒவ்வொரு மேடையிலையும் எங்க ஐயா முத்துராமலிங்க தேவரையும் வேலு நாச்சியாரையும் மருது பாண்டியர்களையும் பேசி பேசி கட்சி வளர்த்த சீமான் தற்போது தென் மாவட்டத்தில் தேவரின மக்களும் தேவேந்திரகுல மக்களும் மோதலில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் செயல்பட்டு இருக்காரு. இந்த புத்தி அவருக்கு எங்கிருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. எவ்வளவோ பிரச்சனைகள், எத்தனை விதவைகள் அருவா எடுத்து கத்தி எடுத்து தென் மாவட்டத்தில் எத்தனை விதவைகள் இருக்காங்க தெரியுமா? எத்தனை பிள்ளைகள் ரவுடி ஆயிட்டான் தெரியுமா? தகப்ப இல்லாம ரவுடி ஆயிட்டான். இதெல்லாம் நான் எப்படி தடுக்கணும்? வீடு வீடா போய் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மேடையிலையும் அந்த சாதி தான் பெரிய சாதி, இந்த சாதி தான் பெரிய சாதி, அவர்கள் தான் பாண்டியர்கள், இவர்கள் தான் பாண்டியர்கள். இப்ப அந்த பிரச்சனை எதுக்கு சீமான் இழுத்தாப்ல? எனக்கு சீமானை பத்தி பேசும்பொழுது கடுமையான கோபம் வருது. தமிழ் தமிழ் பேசிக்கிட்டு இருந்த சீமான் இன்னைக்கு சாதி சாதின்னு சொல்லி பேசி தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய கலவரத்தை தூண்டி விட்டுட்டு இன்னைக்கு வேற ஒரு பேச்சை எடுத்து வேற ஒரு டாபிக் எடுத்து அவன் போய்கிட்டு இருக்கான். எந்த காரணத்தை கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீமான தென் மாவட்டத்தில் அனுமதிக்க மாட்டோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. முதல்ல இந்த நாட்டுல தமிழனா பிறந்தது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல பிறந்தவனும் தமிழ் பேசி தமிழ் வளர்ந்துகிட்டு இருந்தான். அதையும் பிரிக்க பக்கம் வாய் அந்த வாயில வர்ற வார்த்தையே பிரிவினை தான். ஏன்னா ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், ஜெயிக்க முடியாது, நம்ம பேச முடியாதுன்னு தெரிஞ்சும் வேண்டுமென்றே தன்னை வளைப்பதற்காக யாரோ ஒரு அஜெண்டாவில சீமான் செயல்படுதாப்ல. அதனால நமது இளைஞர்கள் சீமான்ட்ட மிக கவனமா எல்லாரும் நீங்க இருக்கணும். நமது சமுதாயம் இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம சீரழிஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத நீங்க எல்லாரும் நீங்க பாத்துக்கிட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தற்போது இப்ப கூட இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில பசுமான் ஊ முத்துராமலிங்க தேவர் தினசரி காய்கறி சந்தைன்னு சொல்லி கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலமாக இருக்கு. அந்த கட்டடத்தின் பெயரை வந்து புதுசா பில்டிங் கட்டுறோம் அப்படிங்கிற பேருல நம்ம நம்மளோட அடையாளத்தை மறைக்கணும்னு சொல்லி ஐயாவோட பெயரை எடுத்துட்டு கோவில்பட்டி நகராட்சி சந்தை அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அப்ப போன் வருது, அண்ணா இந்த மாதிரி மாத்திட்டானுங்கண்ணே, பேரை மாத்துறானுங்க, இப்ப நம்ம விட்டுட்டோம்னா கண்டிப்பான முறையில மாத்திருவானுங்க. அப்ப உடனடியா நான் வரும்பொழுதே ஒரு குரல் பதிவு விட்டேன். அந்த குரல் பதிவை அரசு அதிகாரிகளுக்கு அனுப்பி விட்டேன். தூத்துக்குடி மாவட்டம் சம்பிக்கும் எங்களுடைய உணர்வை நீ சீன்றன்னு சொன்னேன். எங்களுடைய உணர்வை சீன்ற இந்த பதிவெல்லாம் முதல்வருக்கு கொண்டு போய் உளவுத்துறை சேர்க்கா என்னங்கிறது தெரியல. நான் ஏதாவது ஒரு விஷயம் பேசிட்டோம்னா உடனே மேலிடத்துல இருந்து தம்பி நாங்க தான் சரி பண்ணி கொடுத்துட்டோம்ப்பா, எம்பா அதை பத்தி பேசுறிய அப்படிங்காங்க. அப்ப இப்படி எங்களோட கஜெட்ல, அரசாங்க கஜெட்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு இருக்கு. நீ அந்த பேரைய தைரியமா எடுக்க அப்படின்னா யாரும் கேட்க மாட்டான், நாம எடுத்துடலாம் அப்படி. அப்ப முத்துராமலிங்க தேவர் உங்களை என்ன செஞ்சாரு? இந்த நாட்டோட சுதந்திரத்துக்காண்டி நாலாயிரம் நாட்களுக்கு மேல சிறையில் இருந்தவர். அவரை சாதி தலைவரை மாத்திரான். சாதி பாப்பவன் சண்டாளனார், தாழ்த்தப்பட்டவனுடைய தாக்குவைய நெஞ்ச பிளந்து ரத்தத்தை குடிப்பதற்கு சமன் சொன்னார். சாதிய சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னார். நாடு நாசமா போன்னு சொன்னார். உழுதவனுக்கு நிலம் சொந்தம் சொன்னார். அவர் எங்க முத்துராமலிங்க தேவரை பொறுத்தளவுல தேவமருக்கு இந்த கைரேகை சட்டத்தை தவிர எதுவுமே செய்யுங்க. அவர் செஞ்சது பூரா மாட்டு சமுதாயத்துக்கு தான். இருக்கிற தேவமர பூரா ஒரு பட்டியலின மக்களை கொண்டு போய் நிப்பாட்டி தோக்கடிப்பாரு. எங்க ஐயா அவங்களுக்கு அரசியல் அதிகாரம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஜமீன்தாரை தோக்கடிச்சு ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவரை எம்எல்ஏ ஆக்குனாரு, எம்பி ஆக்குனாரு. அதுக்கு கொடுக்கிற தண்டனையா?
இப்படி பல இடங்கள்ல எங்க சமூகத்தை, அதாவது இந்த நாடு நல்லா இருக்கிறதுக்காண்டி தான் நாங்க போராடணும். இந்த நாட்டுக்காண்டி ஆங்கிலேயரின் பீரங்கி குண்டுகளை தன் மார்பை இரையாக்கிய கூட்டம் எத்தனை பேர் உயிர் பலி விட்டுருக்கோம். அப்ப தொடர்ந்து இது போன்று பேசிக்கிட்டு வராங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் உருவான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். புரியுதா உங்களுக்கு? நான் வந்து உருவான ஒரே ஒரு காரணம், என் சமூக மக்களை சரி பண்ணிடணும், என் சமுதாயத்தோட இளைஞர்களை மது பழக்கங்களிலிருந்தெல்லாம் விடுதலை செய்து நல்லா படிக்க வச்சு அவனை ஒரு கல்வி ரீதியாவோ ஒரு அதிகாரியாவோ மாத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வீதி வீதியா போய் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னையவே சாதி வெறியங்க, என்னையே சாதி வெறியங்க. ஏன்னா ஒரு பிற சமூகத்தின் இருக்க இடத்துல போகும்போது, வாகனத்துல போகும்போது, அந்த இடத்துல, அதாவது பசுமணு போகும்போது சொல்றேன், நான் தான் சொன்னேன், பசுமணு போகும்போது பிற சமூக மக்கள் என்னைக்கு பசுமணு போகும்போது மலர் தூவி நம்மளை வர வைக்காங்களோ அப்பதான் நம்ம ஐயா முத்துராமோட ஆத்மா சாந்தி அடைன்னு சொன்னேன். என்னையும் சாதி வெறியங்க. தினந்தோறும் பல்வேறு மாவட்டங்கள்ல எசக்கி ராஜாவை கைது பண்ணுங்க, எசக்கி ராஜாவை கைது பண்ணுங்கன்னு சொல்லி போராட்டம் நடத்துறான். நானும் கேட்டுட்டேன், ஏன்டா போராட்டம் நடத்து, என்னடா விஷயம் சொல்லி கேட்டேன். பல்வேறு காவல்துறை உயர் அதிகாரிகளும் சரி, அப்படி என்ன சிக்கி நீங்க பேசுனீங்க, உங்களை கைது பண்ண சொல்லி தினந்தோறும் நூறு பேர் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஏன்னா நான் உருவானதுக்கு அப்புறம் என் சமுதாயம் சேர்ந்துட்டே வருது. தென் மாவட்டத்துல லட்சக்கணக்கான இளைஞர்கள் என் கட்சியில சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கிராமங்கள் நம்ம கட்சியில சேர்ந்துட்டாங்க. நான் இன்னைக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் சொல்லி அறிவிக்கும் போது சென்னையா இருந்தாலும் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் திரளுதாங்க. அந்த பயம், இந்த சமுதாயத்தை இவன் ஒருங்கிணைக்கானே, இந்த சமுதாயத்தோட இளைஞர்களை திருத்துறானே. நான் ஏன் அருவா எடுத்தா சாதியை காப்பாற்ற முடியாதா, அதிகாரியானா காப்பாற்ற முடியும்னு சொல்லி தானே வளர்க்க. என் இளைஞர்களை எவனையாவது கத்தி எடுக்க சொல்லியிருக்கேனா, அருவா எடுத்து எவனையும் வெட்டுன்னு சொல்லுதானா? நான் இந்த சமுதாயத்தை திருத்த தான் வந்திருக்கேன். ஏன்னா நான்லாம் இருங்க சின்ன பிள்ளையில இருந்து சங்கடப்பட்டு வளர்ந்தவன். கோர்ட்டு கேஸ் ஜெயிலு எல்லாம் தெரியும். ஜெயில போய் ஜெயிலுக்கு போகாதவங்க சொல்றேன். இளைஞர்களுங்க, நீங்க இந்த இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துட்டு இந்த கோர்ட்டுக்கு கைதிகளை கொண்டு வருவாங்க. அப்ப நாலு பேர் இன்ஸ்டாகிராம் அப்படியே சைட்ல இருந்து வீடியோ எடுத்து போடுவான். அதை ஒரு கத்துன்னு இளைஞர்கள் நினைக்காதீங்க. சிறைக்குள்ள போய் இங்க இருங்க, உங்களால அஞ்சு நாள் பத்து நாள் இருக்க முடியாது, நீங்க சீரழிஞ்சு போயிருவீங்க. புரியுதா? அவன் அவன் சொல்லுவான், கேட்டா ஜெயில எங்களுக்கு தான் கட்டிடுமா, ஜெயிலு நம்ம கட்டிடுதான். அது எப்ப தெரியுமா, இந்த நாட்டோட சுதந்திரத்துக்கு நம்ம போராடணும்ல, அதுக்காண்டி, நம்மளை அடைக்கிறதுக்காண்டி. இப்ப நம்மள அடுத்தவனை வெட்டிட்டு அடுத்தவனை குட்டிட்டு குத்திட்டு சண்டை போட்டு போனதுக்கா நம்ம வந்து வீரம்? அது வீரம் கிடையாது. அந்த சிறையில நீ காவலரா இருக்கணும், அந்த சிறையில நீ அதிகாரியா இருக்கணும். நீ நீதிமன்றத்துக்கு போனா நீதிபதியா போகணும், வக்கீலா போகணும், காவல் நிலையத்துக்கு போனா காவல் அதிகாரியா போகணும். அப்படி தானே. புரியுதா? அவங்களுக்கு குற்றவாளியா போனா உனக்கு கத்து கிடையாது. உன்னைய கத்து கத்துன்னு சொல்லி உன்னை நாசம் பண்ணிடுவான். இதைத்தான் நான் எல்லா ஊர்லயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லா ஊர்லயும் திருத்திக்கிட்டு இருக்கேன். நான் போற இடத்துல எல்லாமே இளைஞர்கள் மதுவை விட்டுட்டான். பெத்த தாய் தப்பனை காப்பாத்துங்கடா, குடும்பத்தை காப்பாத்திட்டு சாதிக்க வாடாங்கிற. நீ குடும்பத்தை நடுரோட்டில் விட்டுட்டு நீ வெள்ளையும் சொல்லியுமா நீ சாதியை காப்பாத்தி ஒண்ணும் செய்ய போறது கிடையாது, அதுல பிரயோஜனமே கிடையாது. அப்படி சொல்லிதான் என் கட்சியில பொறுப்புலேயே ஆள் சேர்க்க. என் கட்சியில வந்து ஒரு வாரான்னா நான் கட்சிக்கு வரோம்னா எல்லாம் டெய்லி நீ ஐநூறு ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னா என் கட்சிக்கு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் உழைக்கணும். அதுல நீ இருநூறு ரூபாய் செலவு பண்ணணும். நீ ஏற்கனவே உனக்குள்ள வருமானத்தை நீ இறக்கிட்டேன்னா உன் தாயோ தகப்பனோ உன் மனைவியோ என்னைய திட்டுவா, இந்த பையன் கூட போக போய் தானடா இன்னைக்கு வீட்டுல வருமானம் எல்லாம் போச்சு, என் பிள்ளை இப்படி போயிட்டாருன்னு. அப்ப பிறருடைய சாபத்தை நம்ம வாங்கினோம்னா நாம எங்க நீண்ட காலம் நீடிக்க முடியாது. அதை நினைச்சுதான் பண்றேன். புரியுதா உங்களுக்கு? நம்மளையே முழுக்க முழுக்க சாதி வெறியன்னு சொல்லி எல்லாரும் கட்டமைக்க அவன் பாட்டுல அவன் சொல்லிட்டு போட்டோம். என் சமூகத்தை கட்டமைக்க, என் சமூகத்தை நல்லா திருத்துறேன் அப்படிங்கிற மனதில் என் சமுதாய மக்களுக்கு தெரியும்.
அதனால இளைஞர்களுக்கு மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய, நான் இளைஞர்களுக்கு தெளிவா சொல்றேன் தம்பி, இந்த மதுவினால நம்மளுடைய வீரம் போச்சு. அதை நீங்க எங்க தெளிவா உணர்ந்துக்கோங்க. இன்னைக்கு வரக்கூடிய சரக்குலாம் இருக்குல்ல, இன்னைக்கு மது பாட்டல்கள் எல்லாமே மாத்திரை தான், போட்டி போட்டி விற்கும். உன்னுடைய உடல் இறங்கிருது, உன்னுடைய வலிமை இல்லாம போயிருது, புரியுதா? அதை நினை உடற்பயிற்சி செஞ்சு நல்லபடியா ஒவ்வொருத்தரும் வந்து விளையாடுங்க. காலையில எழுந்திரிச்ச உடனே விளையாடுங்க. அப்பதான் நீ உன் குடும்பத்தை காப்பாத்து. பெண் பிள்ளைகள் நம்மளை நம்பிதான் இருக்குன்னு இளைஞர்கள் நினைக்கணும். ஒவ்வொரு கிராமத்திலையும் பெண் பிள்ளைகள் இன்னைக்கு வளருது அப்படின்னா நம்மளை நம்பிதான் வளருது. நம்ம அண்ணன் காப்பாத்துவான், தம்பி காப்பாத்துவான், நம்ம ஊர் இளைஞர் காப்பாத்துவான். நீ தண்ணியை போட்டுட்டு நீ வந்து இங்க நீ வீரம் இல்லாம போயிட்டு ஏன் காப்பாத்த முடியாது? அதை நினைச்சுக்கோ. இதைத்தான் நான் ஊர் ஊரா நீ உண்மையிலே எங்க ஐயா பசுமான் முத்துராமன் திருமதி உங்களுக்கு உனக்கு பற்று இருந்துச்சுன்னு ஏன் நீ குடியெல்லாம் விட்டுட்டு இந்த சமூகத்துக்கான நலனை நீ பேண பாப்ப, குடும்பத்தை பார்க்க நினைங்க. தாய் தப்ப மேல மரியாதை வைங்க. முதல்ல ஆம்பளை பயிலு தான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை. என் சமூகத்தை இளைஞர்களையும் நான் திட்டு தான் செய்றேன், புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒரு சில இடத்துல கஞ்சா அடிச்சிட்டு தண்ணி அடிச்சிட்டு நீங்க பண்ற தப்பு இந்த சாதியோட பேரை விழுது. இந்த சாதி எவ்வளவு இந்த நாட்டுக்காண்டி உசுறு விட்ட பரம்பரை. ஆனா இந்த சாதி இன்னைக்கு பல பேர் திட்டுதாம்னா நீங்க ஒரு சில பேர் பண்ற சேட்டையினால. எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல போடாதீங்கடா, அருவா வச்சு போடாத, கத்தி வச்சு போடாதன்னு சொன்னா எவனும் கேட்க மாட்டான். படிச்சவன் முறை ஜெயில இருக்கான். நீ அடுத்தால எப்படி வேலைக்கு போவ? உன்னைய பிளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சல்ல, உன்னை காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சல்ல, அப்ப அந்த தாய் தப்பனுக்கு நீ என்ன மாதிரி அவளுக்கு எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கும். இதை பூரா நான் சொன்னேன்னு வைங்களேன், என்ன அண்ணன் இப்படி வந்து சாந்தமா வழி நடத்துறாரு, காந்திய வழியில போறாரு அப்படிமா தூண்டி விடுறவனு தான் இவன் வந்து கோஷம் போடுவான் வைப்பான். புரியுதா உங்களுக்கு? அதனால என்னோட இளைஞர்களுக்கும் பொறுப்பாளருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒண்ணே ஒண்ணுதான், இந்த சமூகம் மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. திட்டம் போட்டு இந்த சமூகத்தை அழிக்கிறான். என் சாதியை சேர்ந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்க காவல்துறை அதிகாரிகளை இன்னைக்கு வேலை பார்க்க முடியல. இன்னைக்கு தேவமாருன்னு தெரிஞ்சுட்டு வைங்களேன், ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கு தேவமாரு அப்படின்னு தெரிஞ்சுட்டுனா அந்த அவரை எந்தெந்த பாடுபடுத்தணுமோ படுத்துறான் எல்லா ஸ்டேஷன்லயும். பிற சாதியை சேர்ந்தவங்க. இதெல்லாம் நேரடியா லைவா நடக்கு. ஒரு இன்ஸ்பெக்டர் லேடி வந்து அழுது, நான் தேவமாரா பிறந்தது தப்பா, இந்த மண்ணை சேர்ந்த வந்து பொண்ணுதான், நான் அந்த நான் அந்த இடத்துல பிறந்தது தப்பான்னு தேவமாருன்னு தெரிஞ்ச உடனே அவனை நோன்றது ஈஸியா சொல்லிடுது, அவன் தேவமார் தானே ஐயா, தேவமாரு என்னை சாதி சொல்லி பேசினா அப்படின்னு. என் சமாஜ் இந்த கலெக்டரா இருந்தாலும் நீங்க வேலை பார்க்க முடியல. ஒரு கலெக்டருக்கு நேரடி பிரச்சனை, ஒரு பீன் மிரட்டுறாங்க, நான் உன்னைய வந்து பிசிஆர் கேஸ் போட்டுருவேன். அதனால சொல்றேன், நான் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் சொல்றேன், மத்திய அரசாங்கத்துக்கு தெளிவா சொல்றேன், பல்வேறு விஷயங்களை நீங்க கையில் எடுத்துட்டு நாங்க அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம், நீங்க ஒண்ணும் நீங்க நீங்க இன்னும் பண்ணல. இந்த மக்களை மீண்டும் நீங்க வந்து திராவிட கட்சிகள் எப்படி வருஷப்படுத்தி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் நீங்களும் கொண்டு வரைய ஆட்சி அப்படி, அதாவது சாதியா பிரிச்சு தான் பண்ண முடியும்னு உங்களுக்கும் தெரிஞ்சுட்டு அனைத்து சமூக மக்களுக்கும் செய்யக்கூடிய உரிமைகளை எங்களுக்கும் செய்யுங்க. இந்த நாட்டுக்காண்டி நாங்க வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த நாட்டுக்காண்டி தான் நாங்க வாழ்ந்தோம். இந்த நாட்டோட நிலம் மண்ணு எல்லாத்தையும் காப்பாத்துனது நாங்க தான். அதாவது நாங்க தான், நாங்க மட்டும் இல்ல, அனைத்து சமுதாய மக்கள் பண்ணாங்க. ஆனா அதிகமான உயிர் பலி விட்டது நாங்கங்கிற.
தயவு செய்து அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றணும். இந்த போடி மாநகரில் எங்களுடைய முத முதல்ல தேனியில பிஎம்டியில நம்ம போடி நகரத்துல தான் போடி நகரத்துல தான் நாங்க பிஎம்டி ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் வந்து இந்த கட்சியில இணைஞ்சிருக்காங்க. போற இடமெல்லாம் வரவேற்பு. இதை நினைச்சு என்னுடைய பிஎம்டி போராளிகளை நான் மனசார நான் வாழ்த்துதேன். என்னுடைய பொறுப்பாளர்களுக்கு நான் எப்போதுமே ஒரு அசூரன்ஸ் கொடுப்பேன். தமிழகம் முழுவதும் நான் வந்து அருவா எடுக்கக்கூடாது, கத்தி எடுக்கக்கூடாதுன்னு பேசத்தான் செய்வேன். அனைத்து இடங்களையும் சமாதானப்படுத்துவேன். என்னுடைய பொறுப்பாளர்களையோ போராளிகளையோ யாராவது வந்து சீண்டும் பொழுது நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். அதனால எங்களுடைய பொறுமைகளையும் சோதிச்சிட வேண்டாம். ஒரு சில மாவட்டங்களில் வேகமாக வளர்ந்து வர்றதுனால ஒரு சில கும்பல் இந்த கரெக்டா எலெக்ஷன் டைம் வருவான் பாருங்க. இப்ப எப்பவுமே வர மாட்டான். கரெக்டா தேவர் சந்திக்க வருவான். நீட்டா வந்து ஒரு பத்து ஒரு ஐம்பது காரு நூறு கார்ல வந்து அரசியல் பண்ணிட்டு போவான். அப்புறம் எலெக்ஷன் டைம் பெட்டி வாங்க வருவான். எந்த கட்சிக்காரன் நமக்கு பெட்டி கொடுப்பான் அப்படின்ட்டு வருவான். இப்படிதான் உங்களுக்கு சாதியை கொண்டு விற்க வருவான். கேவலம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இந்த சாதியை கொண்டு விற்பான். அவன் பூரா இப்ப என்னை இவனை எப்படி ஓச்சு கட்டலாம்? ஏன்னா இவன் நான் விலை போடல, நான் உங்களை கொண்டு விற்கல. எத்தனையோ பேர் என்கிட்ட விலை பேசியும் நான் உங்களை கொண்டு விற்கல. ஏன்னா நான் எங்க நாங்க நான் ஒரு சாதாரண மனிதனே. என் மேல உள்ள நம்பிக்கையில கொத்தவளை பாக்குறவனும் கூலி வேலை பாக்குறவனும் ஆட்டோ ஓட்டுறவனும் வால் போஸ்ட் ஓட்டி என்னை வளர்த்திருக்கான். அவனை கொண்டு போய் விற்கிறதுக்கு மனசு வரல எனக்கு. புரியுதுல? இந்த சாதி என் பேச்ச கேட்கலன்னு வைங்களேன், இந்த சாதி சரியில்லைன்னு வைங்களேன், நான் விலகிடுவேன். அதை விட்டுட்டு நான் அந்த சாதியை கொண்டு போய் அடமானம் வைக்க மாட்டேன். அந்த முடிவில் தான் நான் இருக்கேன். எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தோட ஆசி என்னோட இருக்கு. தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த பேர் சொல்றேன், எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருப்பீங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த சமூகத்தை மிகப்பெரிய ஒரு கல்வி பொருளாதார அறிவோடு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமா நாங்க மாத்துறோம். இந்த சமுதாயத்தை வந்து நான் சீர்படுத்துறேன், பாதுகாப்பு கொடுக்கிறேன். வர்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டிப்பான முறையில் நான் நிற்பேன், ஜெயிப்பேன். நான் ஜெயிக்க கண்டிப்பான முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் உள்ள போவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்றத்துக்கு போவேன். ஆறே மாசத்துல தமிழ்நாட்டுல இந்த சமூகத்தை ஒருங்கிணைச்சிருவேன், ஒற்றுமைப்படுத்திடுவேன். அதற்கு அப்புறம் மிகப்பெரிய பாதிப்பு மிகப்பெரிய பாதுகாப்பை நான் கொடுப்பேன்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புறேன். அதனால எல்லாரும் ஒற்றுமை இருங்க. நம்மளை எல்லாம் பிரிக்கிறதுக்காண்டி கள்ளர் மறவர் அகமுடியார்லாம் தனி அப்படிமா நம்பிராங்க. இப்படிதான் உங்களுக்கு நம்ம அண்ணன் தம்பி மூணு பேர் தான். ஒரு குடும்பத்துல மூணு பேரு. ஒரு இப்ப நம்ம மூணு பேர் இருக்கணும் அண்ணன் தம்பி. அப்ப மூணு பேர் தான், ஒரே பேர் வைக்க மாட்டாங்களா? ஒருத்தன் பேர் வந்து சுப்பையான்னு வச்சாங்கன்னா, ஒருத்தன் பேர் பசும்பொன்னு வச்சாங்கன்னு வைங்களேன், ஒருத்தன் பேர் மருதுன்னு வைப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்படிதான் அந்த பேரு தான் மாத்திரம். நாம எல்லாம் கூட பிறந்த மாதிரி. அதனால கள்ளர் மறவர் அகமுடையார் அப்படிதான் வருவான். நம்மளை எப்படி உடைக்கன்னு பார்ப்பான். அதை மனசுல வச்சுக்கோங்க. முதல்ல எல்லாரும் சேர்ந்துதான் போராடணும். இந்த நாட்டுக்கு தீங்கே செய்யாத ஒரு சமுதாயம் நம்ம சமுதாயம். அதனால பிற சாதிய நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கல மட்டும் சாதி பாருங்கிறேன். வேற எதுல நம்ம சாதி பார்க்க கூடாது. எவனும் யாரும் மனிதனா பிறந்தவன் நமக்கு அடிமை கிடையாது. யாருக்கு யாரும் அடிமை கிடையாது. புரியுதுல?
நாங்க தேவமாறு நீங்களாம் வந்து நீங்களாம் தாழ்த்த அப்படி சொல்லக்கூடாது. அந்த வாயில அந்த வார்த்தையை வரக்கூடாதுங்கிற. பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கறதுல சாதி பாரு, கண்டிப்பா நம்மள சாதி பார்க்கணும். நம்ம கலாச்சாரம் போயிடும், கலப்பு நடக்கக்கூடாது, கலப்பு திருமணம் பண்ணக்கூடாது. அதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். இன்னைக்கு கலப்பு திருமணத்துக்கு ஆதரவு கொடுக்கிற நிறைய இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட எழுபது எண்பது பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிருக்காங்க. காசு கொடுத்து மீட்டிருக்கோம், காசு கொடுத்து வக்கீலுக்கு காசு. ஒரு கட்சி ஒரு கட்சியோட வக்கீல் தான் வர்றான். நாடக காதல்னாலே ஒரு கட்சியோட வக்கீல் தான் அங்க வர்றான். அப்ப நான் அந்த கட்சி தானே குற்றம் சட்டுவேன். உடனே அங்கிருந்து போன் வந்துருது, எங்க தலைவர் அப்படிப்பட்ட தலைவர் கிடையாது, நீங்க வந்து அப்படி பேசாங்க மேடம் அடைக்கு, எங்க தலைவரை நாடக காதல் கும்பல் தலைவன் சொல்றிய அப்படின்னு. வேங்கை வயல்ல என்ன நடந்துச்சு உங்க எல்லாத்துக்கும் தெரியுங்களா? வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கின்ற தண்ணியில மலத்தை கலக்கிறான், தண்ணீர் தொட்டில கலக்கிறான். அந்த கலெக்டர் சரியில்லாத கலெக்டர், அது கலெக்டருக்கு தகுதி இல்லாத கலெக்டர். அந்த பொம்பளை அவ டிக்டாக் எப்படின்னா டிக்டாக் கோஷ்டி, அந்த டிக்டாக் கோஷ்டிய ஒண்ணு கலெக்டரா போட்டாங்க. அந்த கலெக்டரால எதுவுமே செய்ய முடியல அன்னைக்கு. அந்த கலெக்டர் அந்த அதை அதை கண்டுபிடிக்காம என்னுடைய முக்குலத்தோர் என்னுடைய தேவமார் மேலையும் முத்திரை சமாத்து மேலையும் அங்க இருக்கவங்க மேலையும் நடவடிக்கை எடுக்க பார்த்தாங்க. நடவடிக்கை எடுத்தாங்க, சிறைக்கு அனுப்புனாங்க. இரட்டை கோவல முறை இருக்குன்னு சொல்லி அன்னைக்கே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும் போதே நான் சொன்னேன். அந்த வீடியோவை எல்லாரும் எடுத்து பாருங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். ஏ இந்த தப்ப தேவமாறு நாங்க பண்ண மாட்டோம்பா, இது அவனே பண்ணிட்டு இவன் அரசியல் காண்டி பண்றானுங்க, குற்றவாளி அவனுதான் சொன்னேன். இன்னைக்கு அரசாங்கம் சொல்லுது குற்றவாளி அவனுதான் சொல்லி, புரியல? இப்படி வந்து வேண்டும் என்றே பிசிஆர் கேஸ போட்டு எதுக்கு எடுத்தாலும் இப்ப எவனாவது சாதி சொல்லி பேசனா, இப்ப நாம நகரங்கள்ல போறோமே, இவன் இந்த சாதி அந்த சாதி தெரியுமா? எல்லாத்தையும் நம்ம அண்ணன் தான் சொல்றோம். நம்ம வந்து ஆமா சார் வணக்கம் சார் அப்படின்னு சொல்றோம். சாதி சொல்ல சொல்றோம். அப்ப எதுக்கு எடுத்தாலும் பிசிஆர். பொங்கல் வந்துச்சுன்னு வைங்களேன், எந்த தேவமார் எங்க நிக்கான், பிள்ளைமார் எங்க நிக்கான், செட்டியார் எங்க நிக்கான்னு பார்த்துட்டு என்னது அந்த பொங்கலுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க. பிசிஆருக்கு ஒரு ஒரு பிசிஆர் கேஸ் விழுந்துச்சுன்னு வைங்களேன், உடனே ஒரு ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. அந்த பொங்கல் கொண்டாடக்கும் தீபாவளி கொண்டாடக்கும் நாங்களா கிடைச்சோம். பிசிஆரை போட்டு உடனே அதுல உள்ள பணத்தை வாங்கி நீங்க நீங்க செல்வ செழிப்பா கொண்டாடுவாங்க, நீங்க செல்வ செழிப்பா கொண்டாடிடுவே. இதுக்கு நாங்களா கிடைச்சோம். பொய் வழக்குகள் அதிகமான முறையில உருவான காரணமே இந்த பிசிஆர் தான். அந்த பிசிஆர் தான் எனக்கு வரவே மாட்டேங்குது, இந்த பிசிஆர் தான் எனக்கு வரவே மாட்டேங்குது. அதனால பிசிஆர் சட்டத்தை வரமுறைப்படுத்தணும் அரசாங்கம். மாபெரும் போராட்டத்தெல்லாம் முன்னெடுக்கிறதுக்கு காத்திருக்கோம். தொடர்ந்து சுற்றுப்பயணம் செய்ய போறேன். இருபத்தி மூணு மாவட்டத்தில் இந்த கட்சியை வச்சிருக்கிறேன். தமிழ்நாட்டுல எந்த ஒரு இடத்துலயும் முக்குலத்தோர் பாதிக்கப்பட்டா இருபத்தி மூணு மாவட்டம் தேவமரம் அந்த இடத்துல வருவான். புரியுதா உங்களுக்கு? அதுல மாட்டுக்கத்தே கிடையாது. இதே தேனியில என்னுடைய முக்குலத்தோர் மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டா தேனி கலெக்டர் அலுவலகத்தையோ எஸ்பி அலுவலகத்தையோ நான் முற்றுகையிடும் போதுதான் என்னோட வலிமை தெரியும். என்னோட வலிமை அப்பதான் தெரியும். எங்க இருந்துடா இவ்வளவு தேவமார் வந்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால அனைவருக்கும் சொல்றேன், என் சமூகத்து மக்கள் யாரையும் எதிரியா பார்க்க மாட்டாங்க. நீங்களும் எங்களை எதிரியா நீங்க பார்க்க வேண்டாம். இந்த தேனி மாவட்டத்துல கல்கோவரிகளால இந்த இந்த மண்ணோட இந்த மண்ணோட வளம் அழிய போதுங்க, மண்ணோட வளம் அழிய போதுங்கிற கல்குவாரியை வந்து அங்க அங்கே தொடங்கி மண்குவாரி தொடங்கி இந்த தேனியோட இயற்கை வளங்களை அழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வருது. உண்மையில தயவு செய்து சொல்றேன், இயற்கை வளங்கள் இல்லாம மணல்லாம் உருவாவதுக்கு முன்னூறு வருஷம் ஆகுமாங்க. ஒரு மணல் உருவதுக்கு, ஒரு மணல் உருவாவதுக்கு. இப்படி உங்களுக்கு இயற்கை வளங்களை அழிக்க வந்து அழிக்க யாரும் சம்மதிக்காங்க. நாளைக்கு உங்க சந்ததிகளுக்கான தான் நீங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு உங்க சந்ததிகள் நிம்மதியான காற்றை சுவாசிக்க முடியாது. விரைவில் இங்கு மணல் திருடர்கள் மீதும் கல்குவாரி வச்சு இந்த மண்ணை நாசப்படுத்துவர்கள் மீதும் போராட்டம் அறிவிக்கப்படும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடைபாதைகள் பிரச்சனை வந்துச்சு. நடைபாதைகள், அந்த நடைபாதை வியாபாரிகள் வந்து ஏற்கனவே ஆக்கிரமிப்புல இருக்கான்னு சொல்லி அகற்றிட்டாங்களா? அது மேல ஒரு பிளாட்பாரம் அமைச்சு ரெண்டு பக்கமும் அமைச்சு அவர்களுக்கு கடை வைக்கிறதுக்கு கண்டிப்பான முறையில் வந்து நகராட்சி வந்து அனுமதி கொடுக்கணும். ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கணும். பெரும் முதலாளிகளுடைய வாழ்க்கையை மட்டும் பார்க்கக்கூடாது, அவர்களுடைய வாழ்க்கையும் பார்க்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சொல்றேன், எல்லாரும் என்னுடைய இன மக்கள் அனைவரும் ஒற்றுமையா இருங்க. உங்களுக்கு எதிரிகள்னு சொல்லி யாரும் கிடையாது. நாம இவன் இவன் எதிரி அவ எதிரி நீங்க நினைக்காதீங்க. நீங்க நல்லா படிங்க, உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க. நீங்க வந்து இங்க தொழில் பண்ணுங்க. உங்களுக்கு பாதுகாப்பு நான் கொடுக்கேன். நான் தான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியும். அதனால நான் கண்டிப்பான முறையில் கொடுப்பேன். இந்த ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வருது, எம்எல்ஏ ஆவோம். அதுக்கப்புறம் நான் உங்களை எங்க கண்ணுக்குள்ள வச்சு நான் காப்பாத்திக்கிடுவேன். அதனால யாரும் நீங்க கவலை பண்ணாங்க. எனக்கு ஒரே நோக்கம் இந்த சமுதாயம் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான். தமிழகத்துல பல்வேறு சிறைகள்ல படிச்சவன் எம்பிஏ படிச்சவன் எம்ஏ படிச்ச அத்தனை தேவமாரும் ஜெயில கிடக்குறான். இதெல்லாம் ஒரு சில வழக்குகள் போட்டு சிறையில் அடைச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம மீட்டு எடுக்கணும். இந்த இளைஞர்களுக்கு நல்லபடியா ஒரு நல்ல புத்தி சொல்லணும்னு சொல்லி தான் நான் ஊர் ஊரா வந்து போய்கிட்டு இருக்கேன். அதனால தயவுசெய்து இளைஞர்கள் இது வரைக்கும் ஏதாவது ஒரு ஒரு சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்க விட்டுறணும்னு சொல்லி தலைமையில கட்டிக்கொள்கிறேன். பிற சமூக மக்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு எப்போதும் போய் வம்புழுக்க, அதுல போய் கோஷம் போட, அதுல கத்த இந்த இது இருக்காங்க. அதனாலதான் தெற்க தென் மாவட்டத்துல ஏன் பிரச்சனை வருதுன்னு நான் சொல்றேன். இப்படிதான் உங்களுக்கு இந்த மாவட்டம் தேனி மாவட்டம் அமைதியா இருக்கு. இதே நிலையில இந்த மாவட்டம் நீடிக்கணும், புரியுதுல? அதனால பிற சாதி மக்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு பைக்க போயிட்டு சரு புருன்னு நீங்க முறுக்க, அந்த இடத்துல இடத்த தூக்கி வீச, இல்லைன்னா ஏதாட்டு கோஷம் போட்டின்னு வைங்களேன், அங்கதான் பிரச்சனை வரும், புரியுதுல? எல்லா சாதி இளைஞர்களும் சேர்த்து தான் சொல்றேன் இதை. ஆள் ஆளுக்கு அவன் அவன் சாதியில அவன் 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 பொண்ணு கட்டணும், அவன் அவன் சாதியை அவன் அவன் வந்து நம்ம முன்னுக்கு வரணும், முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைங்க. அதை விட்டுட்டு மோதணும் சண்டை போட நினைச்சீங்கன்னா ரெண்டு சாதியும் விளங்காம ஜெயில தான் போய் இருக்கணும், புரியுதுல உங்களுக்கு? தமிழ்நாட்டுல நானூத்தி நாற்பத்தெட்டு சாதி இருக்கு. ஆனா தெற்க பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சாதி தான் அடிச்சிட்டு கிடந்து உருளும். இந்த ரெண்டு சாதி தான் விதவைகள் அதிகம். இந்த ரெண்டு சாதி இளைஞர் தான் ஜெயில இருக்கான். இதை நான் சொன்னேன்னு அவன் ஏத்துக்கிட தயாரா இல்ல, அவன் புரிய மாட்டேங்கான். நான் அவன்கிட்ட போய் நான் சமரசமா பேசணும்னு வைங்களேன், அப்ப பாண்டியன் நாங்கன்னு சொல்லுங்களேன், விட்டுருங்களாங்க. என்ன சொல்றான்? வரலாறு விடுதங்க, நாங்க தான் தேவருங்க, சேர சோழ பாண்டியன் நாங்க தாங்க. அப்ப நாங்க எங்கிருந்து வந்தோம்? நம்ம எங்கிருந்து வந்தோம்? அப்ப என்னுடைய வரலாற்றை நான் நான் விடவே மாட்டேங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கேன். உயிர் போனாலும் சரி, கடைசி ரத்தம் இருக்கும் வரைக்கும் என்னுடைய வரலாறை திருட நான் விட மாட்டேன். அதனால பாண்டியர்கள் என்றால் அது தேவர்கள் தான் அப்படின்னு நினைங்க. புரியுதா உங்களுக்கு? சேர சோழ பாண்டியனா அது முக்குலத்தோர் தான். அதை உறுதியா பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்க. முதல்ல பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்க. பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு மிக முக்கியம். பெண் பிள்ளைகளுக்கு இன்ஸ்டாகிராம்ல அவன் அவன் என்ன பண்றான், நான் தேவர் தான் அப்படின்னு தான் மெசேஜ் அனுப்புறான். பிள்ளைகள் அதை பார்த்துட்டு நம்ம ஆளுக்கு தான் முழுக்க அப்படின்னு சொல்லி பழகிடுவோம். இதை ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. பெத்த தாய் தாப்பனுக்கு நீங்க படிச்சு நல்ல பேரை வாங்கி கொடுத்தாலும் மானத்தை இழக்க விட்டுறாங்க. மானமே உயிரா நினைக்கக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம். எத்தனையோ குடும்பம் தற்கொலை பண்ணிருக்கு, புரியுதா?
அதுவும் ஒரு கொலை தான். ஆணவ கொலை. ஆணவ கொலை பண்ணா ஆணவ கொலைமா அதுக்கு சட்டம் ஏற்றணும்னு சொல்லி போராடுவான். அதே ஒருதலை காதலால நிறைய பிள்ளைகள் செத்து போகுது. காதலிக்கலன்னு சொல்லி நிறைய பிள்ளைகளை குத்தி கொண்டிருக்கானுங்க, ட்ரெயின்ல தள்ளி விட்டு கொல்றான். அதெல்லாம் கொலையாவது. அதெல்லாம் அவனை பிடிச்சி விட்டுவிட்டு உடனே குண்டசல ரத்து பண்ணி வெளியே விட்டுருவாங்க. அதனால பிள்ளைகளை கவனமா வளைங்க. பொட்ட பிள்ளைகளை வந்து நம்ம, ஏன்னா பெண் பிள்ளைகள் தான் நமக்கு முக்கியம். பொட்ட பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைங்க, அதில் மாட்டுக்கிறதே கிடையாது, நம்பிக்கை வைங்க. கொஞ்சம் கவனமா பிள்ளைகளை பாத்துங்க. பெண் பிள்ளைகளை படிக்க வைங்க. பிள்ளை அப்படி செய்யறோம் இப்படி ஆயிருமோன்னு சொல்லி படிக்க வைக்காம மட்டும் இருக்காங்க. பொட்ட பிள்ளைகளை படிச்சு வளர்தான். ஏன்னா இனி வர காலம் முடியல ஆம்பளை பிள்ளைகளை கட்டுப்படுத்த முடியாம இருக்கு. நாளைக்கு ஏதாவது ஒரு கல்யாணம் முடிச்சு ஒரு சில சங்கடனாலும் அவ படிச்ச படிப்பை வச்சு நாளைக்கு அவளை காப்பாத்திடும், அந்த பிள்ளைகளை காப்பாத்திக்கிடுவா. அதனால பெண் பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. உங்களுக்கு எந்த நேரம் எந்த பிரச்சனாலும் சரி கண்டிப்பான முறையில் நீங்க கூப்பிடுங்க. என்னுடைய பிஎம்டி போராளிகள், தேனி மாவட்ட போராளிகள், போடி நகர போராளிகள் அவங்க கண்டிப்பா வருவாங்க. நீங்க வழக்கறிஞர் படிங்க. ஒவ்வொரு வீட்லயும் ஒரு வழக்கறிஞர் இருக்கணும். வழக்கறிஞர் படிக்க வைங்க. ஒரு கிராமம் இருக்குன்னா வழக்கறிஞர்கள் இருக்கணும். உங்களால முடியல, படிக்க வைக்க முடியல, என் பிள்ளைகளை இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து வக்கீல் அந்த வக்கீல் படிக்க வைக்கணும் அப்படின்னா எங்க நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுங்க. எங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்க உங்களுக்கு செய்யறோம். மீண்டும் சொல்றேன், கள்ளர் மறவர் அகமுடையார் பிரிவினை இல்லாம நீங்க எல்லாம் சந்தோஷமா ஒற்றுமையோடு வாழணும்னு சொல்லி எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் வேண்டி விரும்பி அவரோட ஆசையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மனுக்கள் கொடுத்தாங்க. அந்த மனுக்களை எல்லாமே நம்ம ஐயாவோட சிலைகளை வைக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. தயவுசெய்து சொல்றேன், சிலை வைப்பது வந்து என்பது கண்டிப்பான முறையில் வைக்கணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது நான் சட்டமன்ற உறுப்பினர்னா ஊர் ஊரா போய் வீடு வீடா எல்லா பக்கமும் சிலை வைக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. அரசியல் பிரமுகர்களை, எம்எல்ஏக்களை, எம்பிக்கள் உங்க ஊருக்கு வந்தாங்கன்னா சிலை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சுக்கோங்க. எங்க ஊருக்கு மதுக்கடைகள் அகற்றணும், ஒரு கல்விக்கூடம் இல்லை, எங்களுக்கு ஒரு உடற்பயிற்சி கடன் கொட்டி கொடுங்க, ஒரு நூலகம் வச்சு கொடுங்க, எங்களுக்கு வந்து ஒரு அகாடமியை இந்த ஒன் இந்த ஒன்றியத்துக்கு இந்த வட்டாரத்துக்கு உருவாக்குங்க. படிக்கின்ற பிள்ளைகள் எல்லாமே எக்ஸாம் எழுதுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது, அதை ஒரு தரமான ஆசிரியர்களை போட்டு எங்களுக்கு இந்த மணிக்கு வந்து செஞ்சு கொடுங்க, எங்க பிள்ளைகள் நல்லா படிக்கணும்னு கேளுங்க. எடுத்த உடனே நம்ம ஆளுக்க தேவைமாறு பூரா உடனே செலவைங்க, வரது பண்ட செலவைங்க, முத்துராமலிங்கத்தேவர் செலவைங்க, செலவு வைப்போம். செலவு வந்து நான் வைக்க என்ன, தமிழ்நாடு முழுவதும் நான் எம்எல்ஏ ஆன உடனே கண்டிப்பான முறையில் வைப்பேன். இந்த ஒரு வருஷம் தான், அது வரைக்கும் நீங்க எல்லாரும் பொறுத்துக்கோங்க. அது வரைக்கும் உங்களுடைய குறைகளை உங்களுக்கு நம்ம மக்கள் நல்லா இருக்கணும்னு இந்த மாதிரி அடிப்படை வசதிகளை அனைத்து உங்கள் மக்கள் பிரதிநிதிகளிடம் நீங்க கேட்க வேண்டும் என்று நான் வந்து தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாங்க. என்ன?